இந்த மாதிரி ரெண்டு பாத்திரம் பிரிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப டைட்டா மாட்டிக்கிட்டுனா அதை எப்படி ரொம்ப ஈஸியா பிரிக்கிறதுன்னு பாத்திரலாம். அதே மாதிரி இந்த கிளாஸும் பாத்தீங்கன்னா ரொம்பவே டைட்டா மாட்டிக்கிட்டு அதையும் எப்படி ஈஸியா எடுக்கிறதுன்னு பாத்திரலாம். நம்ம ஏற்கனவே இந்த பாத்திரத்தை ரெண்டு மெத்தட் மூலமா பிரிக்க முயற்சி பண்ணோம், ஆனாலும் பிரிக்க முடியல. அதாவது தண்ணியில நல்லா ஊற வச்சும் பிரிச்சு பார்த்தோம், ஆனாலும் வரல. பிறகு சைட்ல இந்த கேப்ல எண்ணெய் ஊத்தி ஊற வச்சு பார்த்தோம், ஆனாலும் வரல. அடுத்ததான் அந்த ஸ்க்ரூ டிரைவரை அந்த ரெண்டு பாத்திரத்துக்கு இடையில உள்ள கேப்ல விட்டு பிரிச்சிடலான்னு பார்த்தோம். இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும், ஸ்க்ரூ டிரைவரை வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கூட நகரல. இந்த பாத்திரத்தோட மேல் பகுதி தான் கொஞ்சமா வளைஞ்சிருக்கு. இப்படி எந்த மெத்தட் மூலமாவும் பிரிக்க முடியாத உங்க வீட்டில் உள்ள பாத்திரத்தை ஒரு சின்ன மெத்தட் மூலமா ரொம்ப ஈஸியாவே பிரிச்சிடலாம். அது என்னன்னு இப்ப பாத்திரலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி கெட்டு கம்பி எடுத்துக்கோங்க. அதை இப்படி ரெண்டா மடிச்சு முனைப்பகுதியில இருந்து அரை அடி தள்ளி சுத்திருங்க. அடுத்ததான் அந்த கெட்டு கம்பியை இந்த ரெண்டு பாத்திரத்துக்கு இடையில உள்ள கேப்ல விட்டு இந்த பகுதியை நல்லா இழுத்து நல்லா டைட்டா இருக்க மாதிரி திருக்கிக்கோங்க. இப்போ கம்பியை நல்லா டைட்டா கட்டிட்டோம். அடுத்தது அந்த ரெண்டு கம்பியை சேர்த்து வச்சு நல்லா கட்டிருங்க. இப்போ பாருங்க, நல்லா டைட்டா கட்டியாச்சு. அடுத்ததான் இன்னொரு கட்டு கம்பியை எடுத்து ஏற்கனவே ரெண்டா மடக்கி முறுக்கி கட்டின மாதிரி கட்டிக்கோங்க. மறுபடியும் அந்த கெட்டு கம்பியை ரெண்டு பாத்திரத்துக்கு இடைப்பட்ட கேப்ல வச்சு நல்லா இழுத்து கட்டிக்கோங்க. இந்த கெட்டு கம்பியை நம்ம பாத்திரத்துக்கு மேல்புறமா வச்சு கட்டணும். அதனால இப்ப கட்டின கெட்டு கம்பியை பாத்திரத்தோட பின்புறம் வச்சு கட்டிருங்க. அதாவது இந்த மேல் கம்பியும் கீழ் கம்பியும் பார்த்தீங்கன்னா பாத்திரத்தோட எடப்பட்ட கேப்ல தான் கட்டியிருக்கோம். அடுத்ததான் இந்த மாதிரி கயிறு எடுத்து பாத்திரத்தோட பின் பகுதியில கட்டிருங்க. அடுத்ததான் அந்த கயிறை கம்பிலேயோ அல்லது ஏதாவது மரத்திலேயோ கட்டிருங்க. இப்போ பின்புறத்துல கட்டின மாதிரி முன்புறத்துல உள்ள கம்பிலையும் இன்னொரு கயிறை கட்டிருங்க. இப்போ அந்த கயிறை பிடிச்சு இழுத்தீங்கன்னா ஈஸியா வந்துடும். இப்போ நம்ம அந்த கயிறை இழுத்துடலாம். கிட்டத்தட்ட 2 வருஷமா மாட்டின இந்த பாத்திரத்தை ஈஸியாவே பிரிச்சு எடுத்தாச்சு. இப்ப பிரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எந்தவித டேமேஜும் இல்ல, கைப்பிடிக்கிற பகுதியில வளையவும் இல்லை. இப்போ மாட்டிக்கிட்ட இந்த Tumblr ல பாத்தீங்கன்னா இன்னொரு Tumblr ஐ வச்சு ஈஸியா எடுத்துடலாம். ஆனா இந்த Tumblr ல எடுக்க முடியல. எதனால இந்த Tumblr ஐ வச்சு எடுக்க முடியலன்னா மேல உள்ள Tumblr உக்கும் கீழே உள்ள Tumblr உக்கும் இடப்பட்ட கேப் அதிகமா இருக்கு. அதனால இந்த Tumblr ஐ ஏற்கனவே பண்ண மெத்தடை பயன்படுத்தி கட்டுக்கம்பியை வச்சு கட்டி இழுத்துடலாம். இப்போ இந்த கயிறை தூரமா வச்சு இழுக்கும் போது அந்த Tumblr பிரிஞ்சு வேகமா நம்ம மேல பட வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு கயிறு எடுத்து முன் பகுதியில லூஸா இருக்க மாதிரி கட்டிக்கோங்க. இனி எவ்வளவு வேகமா இழுத்தாலும் இந்த கயிறு கட்டியிருக்கிறதுனால இந்த Tumblr கலந்து வரும்போது நம்ம மேல படாது. இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் அந்த Tumblr நம்ம மேல படாம கட்டின கயிறு நல்லா பிடிச்சு இழுத்து வச்சிருக்கு. இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் இந்த ரெண்டு Tumblr உம் சேர்ந்து எப்படி துருமதி படிஞ்சிருக்குன்னு. இதனாலதான் நமக்கு அந்த Tumblr ஐ பிரிக்க முடியல. இப்படி இருந்துமே நம்ம பண்ண மெத்தட் மூலமா ரொம்ப ஈஸியா பிரிச்சுட்டோம்.